ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். தோவாளை பூ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன் பாருங்கள்.
விரதம் இருந்தா மண்டை தெளிவா நிற்கும். மண்டை தெளிவா இருக்கும்.
செவந்தி, மஞ்சள் செவந்தி, வெள்ளை செவந்தி, இது பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, வில்வ இலை. இங்கே பாருங்க, கலர் கலராக பூ இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. மஞ்சள் செவந்தி, வெள்ளை செவந்தி. வாங்கிக்கிறேங்க. கொஞ்சம் விளம்பரம் எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வரேண்ணா. பூ வாங்க தான் வந்திருக்கோம். அதை முடிச்சுட்டு எடுத்துக்கிறேன். கத்திரிப்பு கலரு, வெள்ளை கலரு, பன்னீர் ரோஸு, பட்டன் ரோஸு, வெள்ளை செவந்தி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். என்ன கேட்டுட்டு தான் எடுக்கேன். உங்களுக்கு விளம்பரம் தானே, வாங்குவாங்களா? நான் கேட்காம எந்த இடத்துலையும் எடுக்க மாட்டேன். இதான் மஞ்சள் செங்கல் கலரு, இது மஞ்சள் செவந்தி. மாலையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. மறிக்கொழுந்து, அரளி, கேந்தி, கலர் கலராக செவ்வந்தி பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
உங்களுக்கு இந்த சைடு நேரத்தான் கல்லறை திருநாள் முடிஞ்சிடும். நாளைக்கு தான் குறையாது.
இப்போ எங்க போற?
பூ கேந்தி என்ன ரேட்டு போகுதுண்ணா?
கேந்தி என்ன ரேட்டு? கேந்தி, கேந்தி.
கேந்தி 80 ரூபாம்மா.
80 ரூபா. 80 ரூபா.
பன்னீர் ரோஸ் 190மா. இது செம்பருத்தி 230ண்ணா.
ஃபங்க்ஷனில்.
பிச்சி பூவை காலி பண்ணணும்.
தாழம்பூ. இதுதான் தோவாளை பூ மார்க்கெட் ஃப்ரெண்ட்ஸ். தோவாளை, கன்னியாகுமரி மாவட்டம். ஆ, நல்லா இருக்குக்கா. உங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தா போட்டு கொடுத்துடலாம்.